ஏ பிள்ளைகளா, முழிச்சிட்டீங்களா இல்லையா? பொழுது விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னமா தூக்கம்? ஏல மவனே, என்ன செய்தல? எட்டரை மணி ஆகுது, இன்னமா தூங்கிட்டு கிடக்காக. Aunty good morning. உனக்கு என்ன பொழுது விடியலையா? இப்ப தான் எந்திரிச்சு வாரியா? இல்ல ஆண்டி, நாங்க ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோம். சூர்யா குளிச்சுக்கிட்டு இருக்கான், நானும் குளிச்சு முடிச்சிட்டு வந்துட்டேன். பரவாயில்லையே, ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டியா? ஆமா ஆண்டி, நானே காப்பி போட்டு கொடுத்தேன். பரவாயில்லையே, என் மருமவ நல்ல மருமவளா தான் இருக்கா. காலையில எந்திரிச்சு வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாளே. ஆண்டி, தோசைக்கு எப்படி மாவு அரைக்கணும்னு சொல்லித்தாங்க, நான் மாவு அரைச்சு வச்சிருந்தேன். என் தங்கமே வேண்டாமட்டி, அத்தை உனக்கு தோசைக்கு மாவு அரைச்சு நல்ல தோசை சுட்டு சட்னி வச்சு கொண்டு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. உங்களுக்கு எதுக்கு ஆண்டி கஷ்டம்? நான் செஞ்சுக்கிட மாட்டேனா? எனக்கு என்னமா கஷ்டம்? என் மருமவளுக்கு என் மவனுக்கு நான் செய்ய மாட்டேனா? சரி ஆண்டி, அப்பனா சூர்யா வரட்டும், மூணு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். சரி டி, உங்க கூட சேர்ந்து சாப்பிட்டுட்டு நான் வீட்டுக்கு போயிருவேன்னு.
எங்க போக போறேங்க? பேசாம இங்கேயே இருக்கலாம்ல.
அது எப்படில, சம்மந்தி வீட்டுல எப்படி இருக்க முடியும்? ஏன் ஆண்டி இப்படி பிரிச்சு பேசுதீங்க? இது சம்மந்தி வீடு கிடையாது, இது நம்ம வீடு. நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா, ஆனா நான் இங்க வந்து தங்க முடியாது.
ஏம்மா ஏம்மா இப்படி பேசுத? அத்தையும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, சிம்ரனும் சொல்லுதா, நீ ஏன் கேட்கவே மாட்டேக்க? நம்ம எல்லாரும் ஒண்ணா இருக்கலாம்ல.
நம்ம வீட்டையே சுத்தி சுத்தி வந்து பழகிட்டோம்ல, இத்தா தண்டி வீட்டுல எப்படி இருக்க? ஆண்டி ஆண்டி ப்ளீஸ் ஆண்டி, நம்ம எல்லாரும் ஒன்னாவே இருப்போம். வீட்டு வேலையெல்லாம் நானே செய்யுதேன், நீங்க எங்க கூட இருந்தா போதும். ஏம்மா என்னை இப்படி தர்ம சங்கடப்படுத்துதே? ப்ளீஸ் ஆண்டி, நம்ம எல்லாரும் ஒன்னா இருப்போம்.
ஏம்மா சொன்ன கேளுமா, எல்லாரும் ஒண்ணா இருப்போம். நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் வேணா நம்ம வீட்டுக்கு போயிருவோம். அங்க போய் நல்லா சோறு பொங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு ஒரு நாள் பூரா அங்க இருந்துட்டு மறுபடியும் இங்க வந்துருவோம்.
பக்கத்து தெருவில் இருக்கிற வீட்டுக்கு டூர் போன மாதிரி போகணுங்கியோ? ஆமா ஆண்டி, அதுவும் ஜாலியா இருக்கும். சரி, என்னமோ சொல்லுதீங்க, போங்க, இங்கேயே இருக்கேன். ஐ ஜாலி ஜாலி.
சரி அப்படின்னா ரெண்டு பேரும் வீட்டில் கிடங்க, நான் பஞ்சாயத்து ஆபீஸுக்கு போயிட்டு வரேன்.
சரி சூர்யா, நீ போயிட்டு வா. நானும் ஆண்டியும் கடைக்கு போய் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வரோம்.
என்ன பொருள் வாங்கணும்?
ஏ லூசு, அரிசி பருப்பு மளிகை சாமான் காய்கறி ஒண்ணுமே இல்லை, அப்புறம் எப்படி சமைக்க முடியும்?
ஓ, அது ஒன்று இருக்கோ?
பிறகு சாப்பாடு வானத்துல இருந்தா வரும்.
அதுவும் கரெக்டு தான். சரி அப்படின்னா ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வந்துருந்தீங்களா?
சரி சரி, நாங்க ரெண்டு பேரும் போறோம்.
சரி அம்மா, நான் பஞ்சாயத்து ஆபீஸுக்கு போயிட்டு வரட்டா?
தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன். காலையில எந்திரிச்சு கஷ்டப்பட்டு தோசை சுட்டு சட்னி அரைச்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடாம போறேங்க. ஒழுங்கு மரியாதை சாப்பிட்டு போ.
நான் இன்னும் சாப்பிடவே இல்லையா, மறந்தே போயிட்டேன். சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
சோறு திங்க மறந்து போய் அப்படி என்ன வேலையம்மா? அடியே என்ன நீ பாட்டுக்கு இந்த கம்பி கூடையை கொண்டு வந்து என் கையில கொடுத்துட்ட, ஒவ்வொரு பொருளா எடுத்து எடுத்து கொண்டு வந்து உள்ள போட்டுக்கிட்டு இருக்க. கடைக்காரங்க பார்த்தா சத்தம் போட போறாங்க. எல்லா பொருளையும் துட்டு கொடுத்து வாங்கணும், இப்படி அள்ளி போட்டு கொண்டு போக கூடாது. ஆண்டி, இது சூப்பர் மார்க்கெட்டு, நம்ம எல்லா பொருளையும் அள்ளி உள்ள போட்டு கொண்டு போகணும். அதுக்கு பிறகு பில்லு போட்டு துட்டு வாங்குவாங்க. இது என்னமா அதிசயமா இருக்கு? நம்ம அண்ணாச்சி கடையில எல்லாம் போய் பொருள் வேணும்னு நம்ம கேட்போம், அவங்க தானே அள்ளி போடுவாங்க. இங்க என்ன நம்மளே அள்ளி போடணுமா? ஆமா ஆண்டி, இங்க நம்மளே தான் எடுக்கணும். நம்மளுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து எடுத்துக்கிடலாம். பாத்தீங்களா? இனிமே மாசம் மாசம் நம்ம இங்கேயே வந்து பொருள் வாங்கிட்டு போவோம், சரியா? இந்த பொருள் எல்லாம் தான் நம்ம ஊர் கடையிலே கிடைக்குமே, அங்கேயே வாங்க வேண்டியதானே, எதுக்கு இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்த? எல்லாமே நம்ம ஊர்ல கிடைக்கத்தான் செய்யும். ஆனா நீங்க வீட்டுக்குள்ளே கிடைக்கீங்கல்ல, உங்களுக்கு எப்படி பொழுது போகும்? இந்த மாதிரி நாலு இடத்துக்கு வந்தா தானே உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அதுக்கு தான் கூட்டிட்டு வந்தேன் ஆண்டி.
நான் சந்தோஷமா இருக்கணும்னு கூட்டிட்டு வந்தியம்மா. என் மவன் அந்த கிறுக்கு பையன் கிடக்கானே, ஒரு நாள் கூட என்னை வெளியே கூட்டிட்டே போக மாட்டான். நீ தான் நல்லா கூட்டிட்டு வந்திருக்க. ஆனா என்ன, வார்த்தைக்கு வார்த்தை ஆண்டி ஆண்டின்னு மட்டும் சொல்லுதே. இந்த ஆண்டி தோண்டிய விடுன்னு விடமாட்டேக்க. சூர்யாக்கு நேரமே இருந்திருக்காது ஆண்டி, அதனாலதான் அவன் கூட்டிட்டே வந்திருக்க மாட்டான். நான் கூட்டிட்டு வரேன், நான் சும்மா தானே இருக்கேன். அவனை சொன்னா மட்டும் விட்டு கொடுக்க மாட்டியே. சரி இருக்கட்டும், போய் துவரம் பருப்பு எடுத்துட்டு வா. ஆஹா, பருப்பு கேட்காங்களே பருப்பு. நேற்று தானே பருப்பை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். பருப்பு தெரியலன்னா தூக்கி போட்டு மிதிப்பாங்களே. இப்போ என்ன செய்ய? துவரம் பருப்பு எப்படி இருக்கும்னு தெரியலையே. சரி நைஸா திரும்பி கூகுளில் போட்டு பார்ப்போம். ஹே சிரி, what is துவரம் பருப்பு? ஆ கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். இதை அப்படியே கொண்டு போயிட்டு நைஸா பார்த்து பருப்பை கரெக்டாக எடுத்துட்டு வந்துட வேண்டியதா. அடியே துவரம் பருப்பு தானே எடுக்க சொன்னேன், எதுக்கு ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்க? எட்டி குதிரவாளு கூப்பிடுறது கேட்க இல்லையா? உன்னை எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்? துவரம் பருப்பு எடுக்க சொன்னேன்னா இப்படி என்ன ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்க? அந்த இடத்துல இப்படி என்ன செஞ்சேன்னு வச்சுக்கோயேன், தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன். இப்படி திடீர்னு கேள்வி கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்ல? ஒன்றும் புரியலையே. சரி எதையாவது ஒன்று சொல்லி சமாளிப்போம். ஆண்டி சூர்யா தான் கேட்டான் நீங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கீங்கன்னு. அதான் அவனுக்கு மெசேஜ் அனுப்பி பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவன் கிடக்கான் கிறுக்கு பையன், ஃபோன் ஆஃப் பண்ணி போட்டுட்டு போய் பருப்பு எடுத்துட்டு வா. ஆ சரி ஆண்டி இருங்க, துவரம் பருப்பை போய் பார்த்து கண்டுபிடிச்சு கரெக்டாக எடுத்துட்டு வரேன். என்ன சொல்லிட்டு போறா? கரெக்டாக கண்டுபிடிச்சு பார்த்து எடுத்துட்டு வரேன்னு. இவளுக்கு துவரம் பருப்புன்னா என்னதுன்னு தெரியுமா தெரியாதா? ஐ இதான் துவரம் பருப்பு, எழுதியிருக்கு எழுதியிருக்கு, கண்டுபிடிச்சிட்டேன். ஆண்டி இங்க பாத்தீங்களா எப்படி கரெக்டா துவரம் பருப்பை பார்த்து எடுத்துட்டு வந்தேன்னு? இதுல கரெக்டா எடுக்கிறதுக்கு என்ன இருக்கு? நான் தான் உனக்கு ஏற்கனவே வகுப்பு எடுக்கும் போது துவரம் பருப்புன்னா என்னதுன்னு சொல்லி கொடுத்தோம்ல, மறந்துட்டியோ? ஐயோ நீங்க சொல்லி கொடுத்தது எதுவுமே மறக்கல ஆண்டி, அதை ஞாபகம் வச்சு தான் கரெக்டா எடுத்துட்டு வந்தேன். ஞாபகம் இருக்கா? சரி சரி, உன்னைய கொஞ்சம் டெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. வீட்டில் போய் டெஸ்ட் பண்ணுவோன்னு. நீ முதல்ல எடுத்த பருப்பை இதுல போடு, வேற என்னதெல்லாம் எடுக்கணும்னு பார்ப்போம். ஐயோ வீட்டில் போய் டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லுதாங்களே, என்ன செய்வாங்கன்னு தெரியலையே. ஏதாவது தப்பு தப்பா சொன்ன தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாங்களே, என்ன செய்ய? சரி இருக்கட்டும் சமாளிப்போம். ஆண்டி நம்ம என்ன பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாம் வாங்கணும்ல, எல்லாம் வாங்குவோமா? என்னது வேணுமோ அள்ளி போட்டு கொண்டு வாடி. ஐ ஜாலி, நீங்க திட்டுவீங்களோன்னு நினைச்சு பயந்துகிட்டே கேட்டேன். கண்டதையும் வாங்கி தின்னுன்னு ஏசத்தம் செய்வேன். நல்ல சத்தான காய்கறி பழங்கள்னு வாங்கி தின்னு, உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆ சரி ஆண்டி, நீங்க சொன்ன மாதிரியே கேட்க. என்ன லட்சுமி ஆண்டி எனக்கு ஃபோன் அடிக்காங்க? ஒரு நாள் ஃபோன் அடிக்க மாட்டாங்களே. ஹலோ லட்சுமி ஆண்டி சொல்லுங்க. ஏம்மா சிம்ரன் கிளம்பிட்டீங்களா? அதான் ஆண்டி நானும் காலையில கிளம்பிட்டோமே. ஆண்டி நீயுமா? என்னட்டி சொல்லுத? எங்க வீட்டுக்கு வரேனீங்கல்ல, வரலையா? உங்க வீட்டுக்கு எதுக்கு வரணும்? ஏட்டி எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வரேன்னு சொன்னல. அட ஆமா, மறந்தே போயிட்டனே, உங்க வீட்டுக்கு வரேன்னு சொன்னோம்ல. நல்ல மறந்த போ, இலைக்கு எட்டாயிரம் செலவு பண்ணி வச்சிருக்கேன். ஆமா கொஞ்சம் அவிச்சு வச்சிருக்கேன். இங்க சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிட்டு, வாரீங்களா என்ன? வாரோம் வாரோம், இந்த வாரம் லட்சுமி ஆண்டி. சரி சரி, வரும்போது உங்க அத்தையும் சேர்த்து கூட்டிட்டு வாட்டி, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். ஆ சரி லட்சுமி ஆண்டி, கூட்டிட்டு வாரேன். சரி டி, நான் போனை வைக்க என்ன சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், குழம்பு அடுப்புல கிடக்கு, ரெண்டு பேரும் சீக்கிரம் வாங்க என்ன.
ஆ சரி ஆண்டி, நாங்க வாரோம். என்ன மருமோளே, லட்சுமி எதுக்கு ஃபோன் அடிச்சா? கல்யாணத்துக்கு பிறகு விருந்தே வைக்கல, அதனால நம்ம மூணு பேரையும் சாப்பிட கூப்பிட்டுருக்காங்க. விருந்துக்கு கூப்பிட்டானா அங்க போயிருக்க வேண்டியதானே டி, நம்ம நாளைக்கு கூட கடைக்கு வந்திருக்கலாம்ல. எனக்கு சுத்தமா ஞாபகமே இல்லை ஆண்டி, இப்போ அவங்க ஃபோன் அடிச்ச பிறகு தான் ஞாபகமே வருது. சரி டி, அதை எல்லாம் வாங்கியாச்சுல, இன்னும் வாங்க வேண்டிய பொருள் எதுவும் இருந்தா பிறகு நீயும் அவனும் வந்து வாங்கிக்கோங்க. பரவாயில்ல ஆண்டி, கையோட எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிருவோம். அவங்க இப்போ தான் சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம், நம்ம மெதுவாக வாங்கிட்டு போகலாம். அப்படி சொல்லுதியா? சரி, அப்போ எல்லாத்தையும் வாங்கிட்டே போயிருவோம். என்னை கொண்டு வீட்டில் விட்டுரு, பிறகு நீயும் அவனும் சேர்ந்து கிளம்புங்க. என்ன ஆண்டி வீட்டில் விட்டுட்டு கிளம்ப சொல்லுதீங்க? நம்ம எல்லாரையும் சேர்த்து தான் சாப்பிட கூப்பிட்டுருக்காங்க, நீங்களும் வரணும். புதுசாக கல்யாணம் ஆனவங்கன்னு உங்களுக்கு விருந்து கொடுப்பாங்க, அதில் நான் என்னத்துக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. ஆண்டி நீங்களும் வந்து ஜாலியாக இருக்கும்ல. விருந்துக்கெல்லாம் போகும்போது மூணு பேரா போகக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, சொன்ன கேளு. சரி ஆண்டி, நீங்கள் சொன்ன மாதிரியே கேட்க. சரி வேணா போகும்போது உங்களுக்கு ஹோட்டலில் சாப்பாடு வாங்கிட்டு போயிருவோமா? ஆமாம், ஏற்கனவே இங்கே ஒரு மணி ஆக போகுது, இன்னும் வீட்டில் போய் என்னத்தை போட்டு சோறு போங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு வேணா ஹோட்டலில் வாங்கிக்கிடுவோம்.
ஐயோ ஒன்னும் ஓட மாட்டேக்கே, நேரம் ஆயிட்டு. இப்ப நான் என்ன செய்ய? அடுத்து இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கே.
லட்சுமி வேலை முடிஞ்சிட்டா?
எத்த பிரியாணி செஞ்சு வச்சுட்டேன், குழம்பு வகைகள் ரசம் எல்லாம் வச்சுட்டேன் தே. மட்டன் குழம்பு மட்டும் அடுப்புல கிடக்கு, மீன் குழம்புலாம் வச்சாச்சு, சோறு குக்கர்ல வச்சுட்டேன் தே. போட்டு என்னத்தை வடிச்சிட்டு கிடக்கேன்னு குக்கர்ல போட்டு வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, மீனெல்லாம் பொரிக்கணும் தே.
சரி சரி, பதட்டப்படாதம்மா, ஏதாட்டும் வேணா சொல்லு, அத்தை செஞ்சு தரேன்.
எத்த நீங்க இந்த தயிர் வெங்காயம் மட்டும் ரெடி பண்ணிட்டு கொஞ்சம் வாழை இலையை மட்டும் வெட்டி வச்சிருந்தீங்களா தே? வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிடுதேன்.
ஆ சரிம்மா, நான் செய்யுதேன்.
எத்தே ரொம்ப ரொம்ப நன்றி தே.
இதுக்கு எதுக்குமா நன்றிலாம் சொல்லிக்கிட்டு? நீ காலையில இருந்து ஒன்றும் சாப்பிடலையே, எதுவும் சாப்பிடுதியா?
ஏத்தே சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம் தே, விருந்துக்கு வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டுட்டேன். அந்த பிள்ளைகள் வந்துரும், அவங்க மாமியார் வருவாங்க, பிறகு இந்த நெட்டச்சி மாலான்னு எல்லாரும் வருவாங்க. எல்லாரையும் கூப்பிட்டோம் பார்த்தீங்களா? அவங்க வந்த பிறகு அது இதுன்னு போட்டு செஞ்சுட்டு கிடக்க முடியாது. அதுக்கு முன்னாலே நான் எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கணும்ல, அதான் கொஞ்சம் பதட்டமா இருக்குதே. நான் செஞ்சு முடிச்சுட்டு பிறகு சாப்பிட்டுக்கிடுதே.
சரி, சாப்பிடத்த நேரம் இல்லை, ஜூஸாவது போட்டு குடியே.
அட கடவுளே, ஜூஸ்ன்னு தானே ஞாபகம் வருது. அவங்க எல்லாருக்கும் வந்தோன்னு கொடுக்கறதுக்கு ஜூஸ் போட்டு வைக்கணும்னு நினைச்சேன். சரி நான் முதல்ல ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு அதுக்கு பிறகு மற்ற வேலையை பார்க்கேன்.
நீ வேணா மற்ற வேலையை பாருமா, நான் ஜூஸ் போட்டு தரேன்.
ஏத்தே உங்களுக்கு எதுக்கு வீணா சிரமம், நானே ஜூஸ் போட்டுருந்தேன், நீங்க போய் உட்காந்து ரெஸ்ட் எடுங்க.
சரிம்மா, நான் போறேன், ஏதாவது வேணா அத்தையே கூப்பிடு.
சரி தே, நீங்க ரூம்ல போய் இருங்க, நான் ஜூஸ் போட்டுட்டு கொண்டு வரேன்.
ஆ சரி சரி, நான் ரூமுக்கு போறேன். எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு இவளையே தனியே செய்வா, நம்ம ஏதாவது செய்யலான்னு பார்த்தா விடமாட்டா.
ஐயோ அவசரத்துல குழம்புல உப்பு இருக்கான்னு பார்க்க மறந்துட்டேனே. சோற குக்கர்ல வச்சேன், அதுக்கு உப்பு போட்டேனா இல்லையா ஞாபகமே இல்லையே. சரி முதல்ல குழம்புல உப்பு பார்ப்போம், அதுக்கு பிறகு ஜூஸ் போட்டு வச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
லட்சுமி அக்கா வீட்டில் இருக்கீங்களா?
வாங்கட்டி வாங்கட்டி, எல்லாரும் வந்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஆமா லட்சுமி, நாங்க எல்லாரும் வந்துட்டோம். பொண்ணு மாப்பிள்ளை இன்னும் வரலையா?
ஆமா அத்தை பாட்டி, அவங்க இன்னும் வரல. ஏதோ காய்கறி வாங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்களாம். இப்போ தான் ஃபோன் அடிச்சு பேசினேன். வந்த உடனே இங்க கிளம்பி வந்துருதேன் இருக்கா. சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா? வாசம் தெருமுக்கு வரைக்கும் அடிக்கே. முக்காவாசி வேலையை முடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் குழம்பு அடுப்புல கிடக்கு, மீன் பொரிக்க வேண்டியிருக்கு. சோறு மட்டும் கொஞ்சம் காணாது, இன்னொரு பாத்திரத்துல போடணும். அவ்வளவுதான் டீ, மத்த எல்லாம் முடிஞ்சிட்டு.
நாங்க ஏதாட்டும் வேலை செய்யட்டுமா?
எல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சிட்டு இன்னும் ஒன்னு ரெண்டு வேலை தான் இருக்கு. நீங்க எல்லாரும் உட்காந்து ரெஸ்ட் எடுங்க, நான் எல்லாத்தையும் முடிச்சிருந்தேன். என்ன
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், ஃபேனை போட்டு விடுங்க.
ஃபேன் என்னத்துக்கு டீ, அது தேவையில்லை. நீங்க எல்லாரும் உள்ள ரூம்ல போய் உட்காருங்க. உள்ள ஏசி இருக்குல்ல, நல்லா ஏசியை போட்டு விட்டு குளு குளுன்னு உட்காருங்க. நான் இந்த கொஞ்ச நேரத்துல சாப்பாடு ரெடி பண்ணிட்டு கூப்பிடுதேன். ஐ ஜாலி, ஏசி ரூம்லயே இருக்க போறோம், நல்லா இருக்குமே.
லட்சுமி, எனக்கு ஏசிலாம் ஒத்துக்கிடாது. நான் உன் கூட வாரேன், ஏதாட்டும் வேலை இருந்தா செய்யுதேன்.
சரி அத்தை பாட்டி, அப்ப நீங்க என் கூட வாங்க, நம்ம ரெண்டு பேரும் அடுப்பாங்க வரைக்கும் போவோம். இவளுக்கு வேணா ரூம்ல போய் இருக்கட்டும்.
சரிம்மா, நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் ரூமுக்கு போகிறோம்.
ஆமாக்கா, சிம்ரன் வந்த பிறகு வாரோம்.
சரி டி, எல்லாரும் போங்க. மாலா, எனக்கு ஏசி போடவே தெரியாது, எப்படி போடணும்னு சொல்லி தரியா?
அது என்ன பெரிய வித்தையா, சுச்ச போட்டா வரப்போகுது. சரி வா சொல்லித்தரேன்.
வீட்டுக்குள்ளே வந்தோடனே சாப்பாட்டு வாசம் மூக்க தொலைக்கே, எது எடுத்து திங்கலான்ல இருக்கு, எல்லா வாசமும் சேர்ந்து வருதே. இப்போ சாப்பிட முடியாதே, பொண்ணு மாப்பிள்ளை வந்து சாப்பிட்ற வரைக்கும் நம்மளுக்கு ஒன்றும் தரமாட்டாங்க. பொறுமையாக இருந்து தானே ஆகணும்.
எம்மாடி, ஏசி போட்ட உடனே சில்லுன்னு ரூம் குளு குளுன்னு நல்லா இருக்கே.
பேசாம உங்க வீட்டுல ஒரு ஏசியை வாங்கி மாட்டி விட வேண்டியதானே?
துட்டு யார்கிட்ட இருக்குமா? துட்டு வந்தா ஏசி போடுவோம். அப்படியே போட்டாலும் கரண்ட் பில் எவ கட்டுவா?
அதுவும் சரிதான் டி, கரண்ட் பில்லு கூட தான் வரும்.
ஆமா, நெட்டச்சி நம்ம கூட தானே வந்தா, எங்க அவள ஆளை காணோம்?
ஆமா, நம்ம பின்னால தானே வந்தா, எங்க போயிட்டா?
இந்தா வந்துட்டால.
ஏட்டி எங்க கூட தானே வந்த, திடீர்னு எங்க காணாம போயிட்ட?
உங்கள் கூடயே வந்தேனா திடீர்னு பார்த்தா வீடு பூரா கறி குழம்பு வாசமாக அடிச்சுது. சரி, பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிடாம நம்மளுக்கு சோறு தரமாட்டாங்க, என்ன செய்யன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். பசி வேற வயிற்ற கிள்ள ஆரம்பிச்சிட்டு, அதான் பார்த்தா அங்கே ஒரு பாக்கெட்டில் மிச்சர் கிடந்துச்சு, அதை கிண்ணத்தில் அள்ளி போட்டு கொண்டு வந்தேன். சரி வாங்க உட்காந்து திம்பும். என்ன வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் மிச்சர் எடுத்துக்கோங்க.
ஆ சரி டி, எடுத்துக்கிடுதோம்.
மாலாக்கா நீங்கள் மிச்சர் எடுத்துக்கோங்க.
ஐயோ செம காமெடி, செம காமெடி.
என்ன மாலா, இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தே, திடீர்னு மெண்டல் பிடிச்சிட்டா?
மாலாக்கா என்னாச்சு உங்களுக்கு? லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
லூசு மாதிரி சிரிக்கல டி, நேத்து பட்டம்மா பாட்டி வீட்டில் நடந்ததை நினைச்சனா சிரிப்பு வந்துட்டு.
செல்வி அக்காவை நினச்சி தானே சிரிக்கீங்க? முட்டையை களவாங்க வந்து அந்த கம்பி கூடையே தூக்க முடியாமல் தூக்கி இழுத்து கீழே விழுந்தாங்க. கடைசியில் கோழி வந்து கொத்தி விட்டு என்ன பாடுபட்டுட்டாங்க.
நானும் மாலாவும் அவ வீட்டுல கொஞ்சோண்டு முருங்கையிலே பறிச்சிட்டோன்னு நிலையில்லாம நின்னால, இப்ப அவ மட்டும் பட்டம்மா பாட்டி வீட்டுல போய் முட்டையை களவாங்கலாமா? அவ செய்யறது மட்டும் நியாயமா?
அதானே, அவளுக்கு வந்த ரத்தம் எனக்கு வந்த தக்காளி சட்னியா? ஆளுக்கு ஒரு நியாயமா?
ஏக்கா நம்ம என்னக்கா செய்ய முடியும்?
நம்ம என்ன செய்ய முடியுமா? நம்ம தான் அழகா வீடியோ எடுத்து வச்சிருக்கோம்ல. அவ முட்டையை களவாண்டதை பூரா அதை கொண்டு தலைவர்கிட்ட காட்டி அவளை பஞ்சாயத்துல இழுத்து கொண்டு நிக்க வைக்க வேண்டியதானே?
நம்ம வீடியோவில் அவங்க முட்டையை எங்கே களவாண்டாங்க? முட்டை கூடையோட தூக்க பார்த்தாங்க, நேராக தலை குப்புற போய் உளுந்தாங்க, கோழி வந்து கொத்திட்டு போணுச்சு. இதானே நடந்துச்சு. அவங்க தான் முட்டையை களவாங்களையே.
முட்டையை களவாங்கலன்னா என்ன? அவ களவாங்கதானே வந்தா. கட்டப்பையெல்லாம் கொண்டு வந்திருந்தால. கூடையோட தூக்க பார்த்தா தூக்க முடியல, வாரி போய் தூர விழுந்துட்டா. கொஞ்ச நேரம் நம்ம விட்டுருந்தோம் அவளை முட்டையும் எடுத்து நைஸா பைக்குள்ள வச்சு கொண்டுட்டு போயிருப்பா. அவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. பேசாம ஒண்ணு செய்யுவோம். அந்த வீடியோ இருக்குல்ல நம்ம கிட்ட, நல்ல ஊருக்குள்ள நடுவுல ஒரு பெரிய தரையை கட்டி விட்டு அந்த வீடியோவை அதுல போட்டு விட்டுருவோம். போறவங்க வர்றவங்க எல்லாம் பாக்கட்டும். அப்பதான் செல்வி லட்சணம் எல்லாருக்கும் தெரியும்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் டி, அதெல்லாம் நம்மளுக்கு தான் வேஸ்டா செலவு. தரையெல்லாம் வாங்கிட்டு கிடக்கணும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
பேசாமல் வீடியோவை நம்ம ஊர் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு விட்டுருவோம். அப்படின்னா எல்லாரும் பார்த்துக்கிடுவாங்க, நம்மளுக்கும் செலவு கிடையாது.
நல்ல ஐடியா டி, அப்படியே செஞ்சிரு.
சரி, அவ கதையை விடுங்க. சந்தோஷமா இருக்கிற நேரத்தில் அவளை பத்தி என்னத்துக்கு பேசிக்கிட்டு.
ஆமா ஆமா, எனக்கெல்லாம் அவளை நினைச்சாலே வாந்தி வருது. அவளை பத்தி யாரும் பேசாதீங்கம்மா.
அவங்க கூட தானே சோடி போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு அலைஞ்சிங்க.
அது எனக்கு அவளை பத்தி விவரம் அவ்வளவா தெரியல, அதனால சுத்திக்கிட்டு அலைஞ்சேன். இப்ப தான் அவளை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கு. இன்னும் எப்படி சுத்துவே?
நீங்கள் திருந்தின மாதிரியே அவங்களும் திருந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பே இல்ல. அவெல்லாம் திருந்தவே மாட்டா.
அந்த பாய் ஜோசியர் என்ன சொன்னாரு? செல்வி ஏதாவது தப்பு பண்ணாலும் யார் கூடயாவது சண்டை போட்டாலும் உடனே அவளுக்கு காய்ச்சல் வந்துரும்னு சொன்னாரு. ஆனா அவ இன்னும் திருந்தவே இல்லை, அப்படியே தான் இருக்கா. ஆனா அவளுக்கு காய்ச்சலே வந்த மாதிரி தெரியலையே, என்ன கதையா இருக்கும்?
ஏக்கா அப்பனா அவர் உண்மையிலேயுமே போலி ஜோசியராக இருப்பாரோ?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க டி, அவர் தெய்வம். என் விஷயத்துல அவர் சொன்னது பூரா நூத்துக்கு நூறு சதவீதம் அப்படியே நடந்துச்சே.
வேற ஏதோ தப்பு நடந்திருக்கு டி.
என்ன தப்பு நடந்திருக்கும்? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஒருவேளை தப்பு பண்ணும் போதெல்லாம் நம்மளுக்கு காய்ச்சல் வருது, நம்மளால தப்பு பண்ணாம இருக்க முடியாது, அதனால என்ன செய்யலாம்னு யோசிச்சிருப்பா. வேற ஒரு சாமியாரை பார்த்து இதெல்லாம் ஏதாவது பண்ணி வச்சிருப்பா.
அவங்க செஞ்சாலும் செய்வாங்கம்மா, அவங்க அப்படி ஆளுதான்.
ஆக மொத்தம் திருந்துற ஐடியா கிடையாது.
அவங்க திருந்துவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா நம்ம தான் முட்டாளு. அவங்க திருந்துறதெல்லாம் கனவுல கூட நடக்காது.
எம்மா வயிறு பேயா பசிக்கே, இன்னுமாமா சிம்ரன் வரல?
லட்சுமி அக்கா சொன்னாங்கல்ல டி, சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்கன்னு, வந்தோடனே வருவா.
அதிசயமா இருக்கு, காய்கறி வாங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க. அவ சமையலா பண்ண போறா?
லட்சுமி அக்கா சொன்னதை நல்லா கவனிச்சியா? அவங்க மாமியார் கூட சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்கான்னு சொன்னாங்க. அதான் அவங்க மாமியார் எப்படி போனாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏக்கா, அவ எதையாவது சொல்லி ஏமாத்தி கூட்டிட்டு போயிருப்பாக்கா.
நேரம் வேற ஆயிக்கிட்டே இருக்கு. அவங்க எப்ப வர? அவங்க சாப்பிட்ட பிறகுதானே நம்ம சாப்பிட முடியும்.
அதுக்கு தான் மிச்சர் கொண்டு வந்தேன், பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அள்ளி வாயில போடுங்களேன்.
மிச்சரை தின்னுட்டோன்னா வயிற்று அடைச்சிரும் டீ. அங்கே வேற வகை வகையாக கறி குழம்பு மீன் குழம்புன்னு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. பிறகு அதெல்லாம் வெறிச்சு வெறிச்சு சும்மா பார்த்துட்டு தான் போகணும். வயிற்றுல திங்கிறதுக்கு இடம் காணாது. அதனால மிச்சரை தூக்கி ஓரமாக வையி, வேணா நீ மட்டும் தின்னு.
நான்லாம் திம்பேன்ப்பா, மிச்சரையும் திம்பேன், அடுத்து கறி மீனுன்னு எது கொடுத்தாலும் திம்பேன். எனக்கெல்லாம் வயிற்றுல நிறைய இடம் இருக்குப்பா.
சரி ஒன்று செய்யுவோம், ரொம்ப போர் அடிக்கத்தான் செய்யுது. அவங்களாம் வர்ற வரைக்கும் நம்ம வேணா பாட்டுக்கு பாட்டு விளையாடுவோமா?
ஐ சூப்பர் ஐடியா, விளையாடுவோமா?
அப்போ நீங்களே ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் பாட ஆரம்பிங்க.
நான் முதல்ல ஆரம்பிக்கேன்பா.
ஆ சரி சரி, ஆரம்பிங்க.
வாங்க வாங்க வாங்க, புது பொண்ணு மாப்பிள்ளை, உங்களை தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை வந்துட்டீங்க. வாங்கம்மா உட்காருங்க.
லட்சுமி ஆண்டி, நீங்க செய்யற சாப்பாட்டு வாசம் நாலு தெரு தாண்டி அடுக்கி.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். செல்லத்தாயக்கா வரலையா?
ஆண்டியை கூப்பிட்டேன், வரலன்னு சொல்லிட்டாங்க. கேட்டா மூணு பேரை சேர்ந்து போக கூடாது, நீங்க மட்டும் போங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பி விட்டுட்டாங்க.
நம்மளுக்குள்ள என்னம்மா அதெல்லாம் பாத்துக்கிட்டு வர வேண்டியதானே. அடுத்த வீடா நம்ம வீடு தானே.
நான் எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தேன் லட்சுமி ஆண்டி, வரவே மாட்டேன்னு சாதிக்காக. அதான் சரி நான் உங்களுக்கு ஒரு பார்சல் பிரியாணியை வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
சரிம்மா இருக்கட்டும், அவங்க அந்த காலத்து ஆள் இல்ல, அதெல்லாம் பாப்பாங்க, கரெக்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. சரி நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்களே.
எனக்கு இங்கே வரப்போறோன்னே தெரியாதுக்கா. தெரிஞ்ச ஏதாட்டும் வாங்கிட்டு வந்திருப்போம். சிம்ரன் இப்போ தான் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி என்னைய அவசரமாக சொல்லி கூட்டிட்டு வந்தா, அதான் ஒன்றும் வாங்க முடியல. தப்பாக நினச்சிக்கிடாதீங்கக்கா.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, நானும் விருந்து கொடுக்க உங்களை கூப்பிட்டேன். நீங்க ஒண்ணு வாங்கிட்டு வரணும்னு அவசியம்லாம் இல்ல. நீங்க உட்காருங்க, தப்பா எதுவும் நினைக்காதீங்க.
லட்சுமி ஆண்டி, மற்றவங்களாம் வந்தாச்சா?
ஆமாட்டி, இளிச்சக்கா மட்டும் வரல, மத்தவங்க எல்லாம் வந்துட்டாங்க, ரூம்ல இருக்காங்க. இளிச்சக்கன்னு கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
சரி அப்படின்னா நான் போய் அவங்கள ரூம்ல பார்த்துட்டு வரேன் லட்சுமி ஆண்டி.
சரிம்மா, எனக்கு இந்த அடுப்பங்கரையில கொஞ்சம் வேலை கிடக்கு. மீன் அடுப்புல போட்டு வந்திருக்கேன், பொரிச்சுக்கிட்டு இருக்கு. பிறகு பார்க்கலன்னா நல்லா இருக்காது, போய் பார்த்துட்டு வரேன்னம்மா, நீ இரு.
சூர்யா, நீ இங்கேயே உட்காந்துருன்னு, நான் போய் எல்லாரையும் பார்த்துட்டு வந்துருதேன்.
சிம்ரன் என்ன இப்படி அடுத்த வீட்டில் என்னைய விட்டுட்டு போறேங்க? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, என் கூடவே இரு.
உன்னை விட்டுட்டு நான் என்ன ஃபாரினுக்கா போக போறேன்? பக்கத்து ரூமுக்கு தானே போக போறேன், பேசாம இரு.
சிம்ரன், நான் இவங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்திருக்கேன். ஆனால் இங்கெல்லாம் வந்து உட்கார்ந்தது கிடையாது. அப்படியே வந்து ஏதாவது சொல்லணும்னா சொல்லிட்டு போயிருவேன். எனக்கு பயமா இருக்கு சிம்ரன், நீ என்னைய விட்டுட்டு போவாத, இங்கேயே இரு.
பயமா இருக்கா? உன்னை என்ன பேய தூக்கிட்டு போக போகுது? பேசாம இரு, நான் உள்ள போய் பார்த்துட்டு வரேன்.
மாப்பிள்ளை தம்பி சிம்ரன் எங்க? ஆமா ஆமா, ரூமுக்கு போறேன்னு சொன்னால மறந்தே போயிட்டேன். இந்தாங்க தம்பி, சூஸ் எடுத்துக்கோங்க.
ஏக்கா, நான் உங்கள் வீட்டுக்கு நிறைய தடவை வந்திருக்கேன். தலைவர் ஏதாவது சொல்லிட்டு வர சொன்னா வருவேன். வந்து அப்படியே வாசலோட நின்றுட்டு போயிடுவேன். இங்கெல்லாம் வந்து உட்கார்ந்ததே இல்லையா? எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குக்கா.
என்ன தம்பி இப்படி பேசுதீங்க? இது உங்க வீடு மாதிரி, நீங்க எப்பவும் போல சாதாரணமா இருங்க. இந்தாங்க சூஸ் எடுத்துக்கோங்க.
ரொம்ப தேங்க்ஸுக்கா.
சரி தம்பி, நீங்க உட்காந்து சூஸ் குடிச்சுக்கிட்டு இருங்க, நான் மத்த ஆள்களுக்கெல்லாம் போய் சூஸ் கொடுக்கேன்.
சொந்தக்காரங்க இருந்தா கூட இந்த அளவுக்கு செய்வாங்களான்னு தெரியல. இந்த ஊர்க்காரங்க எல்லாருமே நம்ம மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு ஊர்ல வந்து வாழ்றதுக்கு நம்ம தான் கொடுத்து வச்சிருக்கணும். மாலாக்கா, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க தான் பாடணும். க எழுத்து.
நான் தான் பாடணும்னு தெரியுது. பாட்டு ஒன்றும் ஞாபகம் வரமாட்டேக்கி, அதை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் பொறுமையா இரேன். ஆ ஞாபகம் வந்துட்டு இப்போ எப்படி பாடுதேன்னு பாரு. கண்ணன் வரும் வேலை அந்தி மாலை நான் காத்திருந்தேன். சின்ன சின்ன தயக்கம் செல்ல மயக்கம் அதை ஏற்க நின்றேன். கட்டுக்கடங்கா என்ன அழகு, ரெக்கை விரிக்கும் ரெண்டு வேலைகள் கூடு பாயும் குறும்புக்காரன் அவனே. ராதா அடுத்து நீ தான் பாடணும். நான் முடிச்ச எழுத்து நே.
நே தானே, அதுல எனக்கு நிறைய பாட்டு தெரியுமே. இந்த பாடுதான் பாரு. நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் போச்செடி எம்மா, அவோ அவோ அனார்கலி, அச்சா அச்சா பச்சை கிளி.
Wow, super super super.
எட்டி சிம்ரன், வந்துட்டியா?
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
எட்டி நீ மட்டும் வந்திருக்க, உங்க வீட்டுக்காரங்க?
சூர்யா வந்திருக்கான், வெளியே சோஃபால உட்காந்துருக்கான். நீங்களாம் ஜாலியா பாட்டு பாடி விளையாண்டுட்டு இருக்கீங்க போல. என்னம்மா செய்ய, நாங்க அப்பதே வந்துட்டோம். வந்து பார்த்தா நீ என்ன வரல. சரி என்ன செய்ய போர் அடிக்கேன்னு உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கோம். எனக்கும் பாட்டு பாட ரொம்ப பிடிக்கும், நானும் வாரேன்.
ஏம்மா, நீ விளையாட்டுக்கு வர்றது சரி, நீ ஹிந்தி பாட்டா பாடிக்கிட்டு இருக்க கூடாது, தமிழ் பாட்டை பாடணும் சரியா? ஏன்னா எங்களுக்கு ஹிந்தி தெரியாது.
ஆ சரி, தமிழ் பாட்டே பாடுதேன். அப்பனா உட்காருட்டி, பாட்டு பாட ஆரம்பிப்போம்.
எட்டி உங்க வீட்டுக்கார தனியா விட்டுட்டு வந்துட்டே, அவரையும் கூட்டு வர வேண்டியதானே?
அவன் என்ன பச்சை குழந்தையா, இடுப்புலேயே தூக்கி வச்சுக்கிட்டு அலைய முடியுமா? அங்கேயே கிடக்கட்டும்.
சரி, நீ உட்காரு, பாட்டை ஆரம்பிப்போம். இப்போ நான் தான் பாடணும்.
ஆ சரி உட்காருதே. கட்டு கட்டு கீரை கட்டு, புட்டு புட்டு ஆஞ்சி புட்டு, வெட்டு வெட்டு வேற வெட்டு, ஓ பாப்பா ஐயா.
ஏ பிள்ளைகளா, இந்தாங்க சூஸ் எடுத்துக்கோங்க.
ஐ ஜூஸு.
எல்லாரும் சூஸ் எடுத்துக்கோங்க டி. சாப்பாடு ரெடி ஆயிட்டு இன்னும் ஒரு பத்தே நிமிஷம் தான், எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவேன்.
Thanks Lakshmi aunty, juice சூப்பரா இருக்கு.
சரி டி, குடிச்சிட்டு இருங்க, நான் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு கூப்பிடுதேன். லட்சுமி அக்கா, ஜூஸ் சூப்பரா இருக்கு, தப்பா நினைச்சுக்கிடாம எனக்கு இன்னொரு கிளாஸ் கொண்டு வாங்களே. ஏம்மா எனக்கு கொண்டு வந்து கொடுக்கல நேரம் இல்லம்மா, தப்பா நினைச்சுக்கிடாதே. உனக்கு வேணும்னா அடுப்பங்கரையில இருக்கு, நீயே போய் ஊத்தி குடிச்சுக்கோ. இருக்கா? அப்பனா சரி, நானே வந்து ஊத்தி குடிச்சுக்கிடுதேன், நீங்க போங்கக்கா. அத்தை பாட்டி ஜூஸ் குடிச்சிட்டீங்களா?
லட்சுமி ஆண்டி பாவம், ஓடி ஓடி ஒத்தையில வேலை செஞ்சுட்டு கிடக்காங்க. நம்மளும் வேணா போய் ஹெல்ப் பண்ணுவோமா? நாங்க வந்தோடனே கேட்டோம் டீ, ஹெல்ப் பண்ண வரவான்னு, வேண்டவே வேண்டான்ட்டாங்க.
லட்சுமி அக்காவை பத்தி உங்களுக்கு தெரியாதா? யாரையும் வேலை செய்ய விட மாட்டாங்க. அவங்களே எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்வாங்க.
நானும் அப்படி கிடையாதும்மா. யாராவது செய்யவான்னு கேட்டா உடனே செய்யுங்கன்னு விட்டுட்டு ஓடிடுவேன். ஏ பிள்ளைகளா, என்ன பாத்துக்கிட்டே இருக்கீங்க? சாப்பிடுங்கம்மா.
ஏக்கா என்னக்கா இவ்வளோ சாப்பாடு வச்சிருக்கீங்க?
ஐயோ தம்பி, நான் கொஞ்சமா தான் சாப்பாடு செஞ்சிருக்கேன். இன்னும் நிறைய செய்யணும்னு பார்த்தேன், நேரம் காணல தம்பி. அடுத்த தடவை வரும்போது நிறைய செஞ்சு தரேன் என்ன?
என்னது இன்னும் நிறையவா? இதையே சாப்பிட முடியுமா இல்லையான்னு தெரியல. இன்னும் நிறைய வேற செய்ய போறீங்களா?
அதெல்லாம் சாப்பிட முடியும், வளர்ற பிள்ளைகள் தானே, அள்ளி சாப்பிடுங்க.
லட்சுமி ஆண்டி, ஃபோன் பேசும்போது ஏதோ ஆமை கொஞ்சம் அவிச்சு வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, அது எங்க காணும்?
ஏம்மா, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஒரு படத்துல இப்படிதான் சொல்லுவாங்க, அதே மாதிரி சொல்லி பார்த்தேன்.
சும்மா சொன்னீங்களாக்கும், நான் கூட உண்மைன்னு நினைச்சு அதை தேடிக்கிட்டு இருக்கேன். நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறதுல சோறு பூரா ஆறி போயிரும் போல. நல்லா அள்ளி வள்ளு வதக்குன்னு சாப்பிடுங்களேன்.
அத்தை பாட்டி, அவளுக தான் பிள்ளைகள் சாப்பிட்ட பிறகு சாப்பிடுதேன்ட்டாளுக. நீங்களாவது உங்க கூட உட்காந்து சாப்பிடுங்களே.
இல்லம்மா, கொஞ்சம் பொறுக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடட்டும். நான் அதுக்குள்ள உள்ள போய் அவளுக்கு என்ன செய்தாளுங்கன்னு பார்த்துட்டு வாரேன்.
இளிச்சக்கா, நீங்களாவது சாப்பிடுங்களே. ஒரு இலைய எடுத்து போடட்டா?
நான் இப்போ வீட்ல இருந்து வரும்போது தான் பழைய கஞ்சி கொஞ்சம் குடிச்சிட்டு வந்தம்மா. இருக்கட்டும், பிள்ளைகளும் சாப்பிடட்டும், பரவாட்டி கடைசியா பார்ப்போம்.
லட்சுமி அக்கா சாப்பாடு சூப்பரா இருக்கு.
ஆமா லட்சுமி ஆண்டி, சாப்பாடு டாப்பு டக்கரா இருக்கு.
அப்படியே பிள்ளைகளா, சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? எப்பா, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு.
காலையில இருந்து எங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு சாப்பாடு செஞ்சிருக்கீங்க, எப்படி நல்லா இல்லாம போகும்? சூப்பரா இருக்கு.
காலையில இருந்து கஷ்டப்பட்டு சாப்பாடு செஞ்சது என்னமோ உண்மைதான். ஆனா நீங்க இப்ப நல்லா இருக்குன்னு ரசிச்சு சாப்பிடுறீங்க பாத்தீங்களா, அதுல அந்த கஷ்டம் எல்லாம் பறந்து போயிட்டு.
லட்சுமி அக்கா, எங்க சொந்தக்காரங்கெல்லாம் இருந்தா கூட யாரும் எங்களுக்கு இப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்கக்கா. நீங்க இப்படியெல்லாம் செய்யறது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம்.
என்னப்பா இது இப்படி எல்லாம் பேசுதே? தாய பிள்ளைய பழகிட்டோம். ஒரு கல்யாணம் முடிஞ்சு வந்த பிள்ளைகளுக்கு ஒரு விருந்து வைக்க வேண்டாமா?
அப்ப நானும் விருந்து வைக்கணுமே. எங்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடுவாங்க பிள்ளைகளா.
ஏக்கா நாங்க வீட்டுக்கு வாரோம். ஆனா இந்த மாதிரிலாம் சாப்பாடு செஞ்சு போட்டுறாதீங்கக்கா. ஒரு சாம்பார் வச்சு ஒரு கூட்டு வச்சு கொடுங்க போதும். நிறைய செஞ்சுட்டு கிடக்காதீங்க.
சரி தம்பி, ஒரு நாளைக்கு எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க. நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே சாம்பார், ரசம், மோர், அப்பளம், கூட்டு பொரியல்னு வச்சு கொடுத்துருதேன். சரியா? இழிச்ச ஆண்டி, உங்க வீட்லயும் வந்து சாப்பிட ஆசையா காத்துக்கிட்டு இருக்கேன். வாங்க பிள்ளைகளா, நாளைக்கே கூட வாங்க.
ஏமாடி இன்னைக்கு சாப்பிட்டதுக்கே இன்னும் விட தெரியல. இன்னும் உடனே நாளைக்கெல்லாம் சாப்பிட முடியாது. ஏக்கா மன்னிச்சுக்கோங்கக்கா, அடுத்த வாரம் வாரோம்.
சரி தம்பி, உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எப்பனாலும் வாங்க.
ஒரு மணி நேரத்துக்கு பிறகு. கேட்டி, எல்லாரும் திருப்தியா சாப்பிட்டீங்களா? திருப்தி திருப்தி திருப்தியோ திருப்தி.
ஏக்கா சாப்பாடு அருமையா இருந்துச்சுக்கா. எனக்கெல்லாம் அந்த மீன் குழம்பும் மட்டன் குழம்பும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. டேஸ்ட் இன்னும் நாக்கிலேயே நிக்கி, அவ்வளோ டேஸ்ட்டு. எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு லட்சுமி ஆண்டி.
எனக்கெல்லாம் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுப்பா. இப்பெல்லாம் கொஞ்ச நாளா எங்கள் வீட்டில் நான் தான் சோறு பொங்கிட்டு கிடக்கேன். நான் செஞ்ச சோறை நானே சாப்பிட்ற கொடுமையிலேருந்து இன்னைக்கு தப்பிச்சிட்டேன்.
லட்சுமி அக்கா, இத்தனை ஐட்டம் செஞ்சுட்டீங்களே, பரவாயில்லையே. நீங்களும் உங்க மாமியாரும் சேர்ந்து செஞ்சீங்களோ?
நான்லாம் எதுவுமே செய்யலம்மா, எல்லாமே லட்சுமி தான் செஞ்சா. அப்படியா லட்சுமி, இவ்வளவு சாப்பாடையும் ஒத்தையிலேயே செஞ்சே?
எனக்கு இதெல்லாம் பழகி போயிட்டு அத்தை பாட்டி, அத்தையை கஷ்டப்படுத்த வேண்டாமேன்னு எல்லாத்தையும் நானே செஞ்சுட்டேன். ஒத்த ஆளா போட்டு இத்தனை ஐட்டத்தை செஞ்சுக்கலாக்கும். அதெல்லாம் எனக்கு பழகி போயிட்டுடி.
ஐஸ்கிரீமும் சூப்பரா இருக்கே. சாப்பாட்டோட சேர்த்து ஐஸ்கிரீமும் வாங்கி வச்சிருக்கீங்க.
சாப்பாடு சாப்பிட்டு நல்ல விருந்து ஐஸ்கிரீமோட முடிச்சாச்சு. Super super.
Lakshmi aunty, நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பட்டுமா? அங்க ஆண்டி காத்துக்கிட்டு இருப்பாங்க.
கிளம்புறீங்களாக்கும்? சரி ஒரு நிமிஷம் இருங்க, இந்த வாரேன்.
என்ன திடீர்னு எந்திரிச்சு உள்ள ஓடிட்டாங்க?
என்ன உள்ள போயிட்டு பையோட வராங்க?
லட்சுமி ஆண்டி, பையில என்ன இருக்கு?
சிம்ரன் நல்லா பாரு, இந்த பையன் நம்ம சுவிட்சர்லாந்துல இருந்து வரும்போது எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்த பைய தானே. நம்ம வாங்கிட்டு வந்த துணி பிடிக்கலன்னு நம்மகிட்டயே கொடுக்காக போல.
ஏ பிள்ளைகளா, விருந்துக்கு வந்த பிள்ளைகளை வெறும் கையோட அனுப்பக்கூடாது. எங்க ஊர் பழக்கம் இது. நாங்க வந்து விருந்துக்கு வந்தா இப்படித்தான் துணி எடுத்து கொடுப்போம். அதனால உனக்கு ஒரு சுடிதாரும் தம்பிக்கு ஒரு பேண்ட் சட்டையும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல, எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை நீங்க ரெண்டு பேரும் மனசார ஏத்துக்கிடணும்.
ஐ, எங்களுக்கு ட்ரெஸ்ஸா?
ஆமா பிள்ளைகளா, காலையிலே கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இதை வாங்கிக்கோமா.
ரொம்ப thanks Lakshmi aunty.
ஏக்கா ரொம்ப தேங்க்ஸுக்கா.
சரி நாங்க கிளம்புறோம். எல்லாருக்கும் பாய் பாய் பாய். போயிட்டு வாங்க டி, பார்த்து போங்க. வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் அடிங்க.
எனக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டு லெட்டர் போடுங்கம்மா.
<laughs>